முதல்ல நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நடிகர் சரவணன். நடிகர் சரவணன் அவர்கள் சூரியஸ்ரீன்றவங்களை முதலாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. திருமணமாகி நீண்ட ஆண்டுகளாக இவங்களுக்கு குழந்தை இல்லாததன் காரணமாக முதல் மனைவியின் சம்மதத்தோடு இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இரண்டாவது மனைவிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை இருக்கிறது. அந்த ஆண் குழந்தையுடன் இரு மனைவிகளுடன் சரவணன் ஒரே வீட்டில் தான் வாழ்ந்துட்டு வராரு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நடிகர் விஜயகுமார். விஜயகுமார் அவர்கள் முதல் மனைவியான சூரிய கண்ணுன்றவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. பிறகு சினிமாவில் ஏற்பட்ட காதல் தொடர்பின் மூலியமா நடிகை மஞ்சுளாவை இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. முதல் மனைவிக்கு நான்கு குழந்தைகள், இரண்டாவது மனைவிக்கு மூன்று குழந்தைகள்னு ஒரே வீட்டில் ஒரு சாம்ராஜ்யமே செஞ்சு வாழ்ந்துட்டு வந்தார். அண்ட் இரண்டாவது மனைவி மஞ்சுளாவும் தவறிட்டாங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது இளைய திலகம் பிரபு. இளைய திலகம் பிரபு முதல் மனைவி புனிதான்றவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. பின்பு சினிமாவில் ஏற்பட்ட காதல் மூலியமாக நடிகை குஷ்புவை லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் திருமணத்திற்கு பிறகு நாலு வருஷம் வாழ்ந்துட்டு வந்தாங்க. பட் அந்த ரிலேஷன்ஷிப் வெகு நாள் நீடிக்கலைங்க. அவங்க திருமணத்தில் போய் முடிக்காமல் அந்த ரிலேஷன்ஷிப்பை பாதியிலேயே பிரேக் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ஈவந்தோ பிரிஞ்சிட்டாலும் அவங்க திருமணமாகி முதல் மனைவியின் சம்மதத்தோடவே அவர் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நடிகர் கார்த்திக். நடிகர் கார்த்தி அவர்கள் ராகினின்றவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு ரெண்டு மகன்களும் இருக்கு. இந்த நிலையில ராகினியோட தங்கையான ரதி அவர்களையும் இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாரு நடிகர் கார்த்திக். இருந்தாலுமே இரண்டு அக்கா தங்கைகளுடன் ஒரே வீட்டில் இரு மனைவிகளுடன் வாழ்ந்தவர் நடிகர் கார்த்திக் என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது நடிகர் மற்றும் நடன இயக்குனர் பிரபுதேவா. பிரபுதேவாருக்கு முதல் மனைவியான ராம்நாத்ன்றவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. பிறகு சினிமாவில் ஏற்பட்ட காதல் மூலியமாக நடிகை நயன்தாராவுடன் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். இதற்கிடையில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் முதல் மனைவியின் சம்மதத்தோடு தான் அவர் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாருன்னு தெரிய வந்தது. இந்த நிலையில் இந்த ரிலேஷன்ஷிப் நீடிக்காமல் நயன்தாரா பிரிஞ்சு இப்போ அவங்க வேற ரூட்டில் போயிட்டாங்க. ஸோ அந்த நிலையில் முதல் மனைவி மற்றும் இரு மனைவிகளுடன் வாழ்ந்தவர் பிரபுதேவாவும் என்பது குறிப்பிடத்தக்கது.